ஸ்ரீமான் அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறார். பகவான் எப்படிப்பட்டவரா இருக்காரா? ஸ்ரீமான். ஸ்ரீமான்னா என்ன அர்த்தம்? அழகானவர் அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்ரீமான் அப்படின்ற இந்த நாமமானது 180 அங்கேயும் வரும். 222வது நாமமாக மறுபடியும் 2-3 இடத்துல இந்த ஸ்ரீமான்ற நாம இந்த சப்தம் வரும். யார் ஒருவனுக்கு ரொம்ப திவ்யமான சௌந்தரியமான ரூபம் இருக்கும் அவனுக்கு பேரு ஸ்ரீமான். சௌந்தரிய லாவண்யாதிபிகி அதி மனோகர திவ்ய ரூபம் ஸ்ரீமதத்துவம். ஸ்ரீமான்ற சப்தத்துக்கு இந்த மாதிரி விளக்கம் கொடுக்கிறார். எஸ்ய வக்ஷீஹி நித்தியம் வசதி ஸ்ரீஹி ச ஸ்ரீமான். யாருடைய இதயத்துல அகல இல்லேல் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பான்னு சொல்லி சொல்ற மாதிரி யாருடைய இதயத்துல இருந்து என்ன பண்ண முடியாது, லக்ஷ்மிய பிரிக்கவே முடியாது. அவனுக்கு பேர் என்ன பேரு? ஸ்ரீமான் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. லக்ஷ்மி கேக்குறாங்க, நீ பாட்டுக்கு அப்பப்ப விட்டுட்டு ஓடி போயிடுற, ஒரு பையன் கூப்பிட்டான்னு ஓடி போயிடுற, யானை கூப்பிட்டா ஓடி போயிடுற, இவன் கூப்பிட்டா ஓடி போயிடுற, பக்கத்துல பார்த்தா நீ ஆளையே காணோம், இனிமேல உன்னை விட்டு பிரியறதா கிடையாது. என்ன பண்ணுவ? உன் மனசுலயே உட்காந்துக்க போற, இதயத்திலே உட்காந்துக்க போற. உட்காந்துட்டாங்க, இதயத்துல ஏறி உட்காந்துட்டாங்க, பக்ஷசதலத்துல உட்காந்துட்டாங்களாம். இப்ப பகவான் கீழே இன்னொரு அவதாரம் போகணும். என்ன அவதாரம்? வாமன அவதாரம். வாமன அவதாரம் போகும்போது லக்ஷ்மி கிட்ட சொல்றாரு, இத்தனை அவதாரம் என் கூட வந்த சரிதான், வாமன அவதாரத்துல வராத கேக்குறான். ஏன்? ஏன்னா வாமனன்னா யாரு? பிரம்மச்சாரி இல்லையா? பிரம்மச்சாரி ஒய்ஃபை கூட்டிட்டு வந்தா நல்லா இருக்குமா? பிரபு யார் இது? பிரம்மச்சாரி பிரபு யார் இது? என் ஒய்ஃபுங்க. அடே என்னடா பிரம்மச்சாரி இது இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லா பிரம்மச்சாரிக்கும் மூத்த பிரம்மச்சாரி வாமனன் தான் இல்லையா? ஸோ அவர் சொல்றாரா, நான் பிரம்மச்சாரியா போறேன், ஒய்ஃப் எல்லாம் கூட்டிட்டு போனா அங்க ஒத்துக்க மாட்டாங்க, நீ இங்கேயே இருமா. நான்லாம் ஒத்துக்கவே மாட்டேன், நான் கூட தான் வந்தே தீருவேன் சொல்லி வந்துட்டாங்களாம். இதயத்திலே உட்காந்துருக்காங்களாம். ஸோ என்ன பண்ணாரு? இதயத்துல லக்ஷ்மிய மறைச்சி மேல புளித்தோல் போத்திக்கிட்டு ஒய்ஃபை வெளில காட்டாம கொண்டு வந்தாராம். ஸோ அதனால என்னைக்கும் என்ன பண்ண மாட்டாங்க, லக்ஷ்மி தேவி பகவானை விட்டு பிரியறதே கிடையாது, ஒரு க்ஷணம் கூட பிரியறது கிடையாது. எப்படி சூரியன் கிட்ட இருந்து சூரியனுடைய காந்தியை பிரிக்க முடியாது, அது போல் லக்ஷ்மி அப்படிங்கிறது பகவானுடைய சக்தியா இருக்கனால பகவான் கிட்ட இருந்து என்ன பண்ண முடியாதான், பிரிக்கவே முடியாதான். அதே போல் லக்ஷ்மியை மூடிட்டு வந்தது இன்னொரு காரணம் சொல்றாங்க. ஏன்னா லக்ஷ்மி கடாட்சம் பட்டா என்ன ஆயிடுவான், மறுபடியும் அவனுக்கு செல்வம் வந்துடும். லக்ஷ்மி கடாட்சத்தை மறைச்சு என்ன பண்றாரு, அவங்க கிட்ட இருந்து புடுங்கிட்டார். இவர் ஓப்பன் பண்ணாருன்னா லக்ஷ்மி பார்ப்பாங்களா? லக்ஷ்மி பார்த்தா மறுபடியும் என்ன ஆயிடுவான், பலி மகாராஜனுக்கு எல்லா செல்வம் வந்துடும். அதனால இவரை லக்ஷ்மி கொஞ்சம் நீ சும்மா இருன்னு சொல்லிட்டு உள்ள வச்சு பாக்கெட்ல கவர் பண்ணி என்ன பண்ணாரு, கொண்டு வந்தாராம். ஸோ அப்படி எப்பயுமே பிரியாம உள்ளேயே உட்காந்துருப்பார். அதனால அவருக்கு பேரு ஸ்ரீமான். ஒரு சிலர் அப்படி உட்காந்துருப்பாங்க, வீட்டை விட்டு நகரவே மாட்டாங்க. ஏ உனக்காச்சு எனக்காச்சு, நான் உன்னை விட்டு போக மாட்டேன். ஆனா வீட்டுல இருந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஸ்ரீமான் கிடையாதான் இவங்க. லக்ஷ்மி எப்படிப்பட்ட ஸ்ரீமான் அப்படின்னா, அன்போட பார்த்துட்டே இருப்பாங்களாம். ரெண்டு பேருக்குள்ளார அவ்வளவு அன்பு இருக்காம். எப்படிப்பட்ட அன்பு அப்படின்னா, பகவான் வந்து என்னைக்குமே படுத்துக்கிட்டு என்ன பண்ணுவாரு, இப்படி படுத்துக்கிட்டு லக்ஷ்மி தேவி உட்காந்துருக்காங்க இல்லையா, கடாட்சம் தான் பண்ணுவார். கண்களுடைய கடைசியில் இந்த கண் நுனி இருக்குல்ல, இப்படி பாக்குறது, சைடு கண்ணில் தான் பார்ப்பார். பகவான் நேரா பார்க்க மாட்டார், எல்லாத்தையும் கடாட்சம் தான் பண்ணுவார், சைடு கண்ணிலேயே பார்த்துட்டு இருப்பார். பகவானுடைய கண்கள் அப்படிங்கிறது பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், தாமரை போல இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ தாமரையினுடைய ஒரு குணம் என்னன்னா, நடுவுல வெள்ளையா இருக்கும், சைட்ல எப்படி இருக்கும், கொஞ்சம் பிங்கிஷா இருக்கும் இல்லையா, ரோஸ் கலர்ல இருக்கும். ஸோ பகவானுடைய கண்கள் அப்படி சைட்ல கொஞ்சம் ரோஸா இருக்குமா. அந்த ரோஸ் கலர் சைட்ல என்ன பண்றாரு, லக்ஷ்மியை பார்த்துக்கிட்டே இருக்காரு, பார்த்துக்கிட்டே இருக்காரு, பார்த்துட்டே இருக்காரு. இப்படி பார்க்க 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 என்ன ஆனது அப்படின்னா, அவர் கண்ணில் இருக்கக்கூடிய ரோஸ் போய் லக்ஷ்மியில ஒட்டி ஒட்டி லக்ஷ்மி தேவி எப்படி ஆயிட்டாங்களா, நல்ல ரோஸ் கலரா மாறிட்டாங்களாம். அவங்களுக்கு ரோஸ் பவுடர்லாம் தேவையில்லை, ஆனா லக்ஷ்மி தேவி ரோஸா மாறிட்டாங்களா. காரணம் என்னது, பகவானுடைய கட்டாட்சம். அந்த கட்டாட்சம் பட்டு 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 அவங்க அப்படியே சக்க செவப்பா மாறிட்டாங்களாம். சரி, லக்ஷ்மி எப்படி பார்ப்பாங்க பகவான் அப்படின்னா, வெச்ச கண்ணு வாங்காம விரிச்சு பார்ப்பாங்களா, இப்படியே பார்த்துட்டே இருப்பாங்களாம் பகவான். ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்க பார்த்துட்டு இருக்க என்ன ஆனது அப்படின்னா, அந்த லக்ஷ்மியோட கருவில் இருக்கு இல்லையா, அந்த கருவில் இருக்கக்கூடிய கருப்பு பகவான் மேல பட்டு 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 பகவான் கருத்து போயிட்டாராம். ஸோ பகவான் கருப்பா இருக்கிறதுக்கும் லக்ஷ்மி தேவி செகப்பா இருக்கிறதுக்கும் இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸ்ரீமான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பகவானுக்கு இன்னொரு பெயர் ஸ்ரீமான். அவர் வெறும் நரசிம்மர் மட்டும் கிடையாது, எப்படிப்பட்டவரா இருக்காரு, அழகான நரசிம்மர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அழகிய சிங்கம் தான் சொல்றோம் இல்லையா, காட்டழகிய சிங்கம்னு சொல்லி சொல்றோம். கோரசிம்மம்னு யாரும் சொல்றது கிடையாது இல்லையா, அழகிய சிங்கம் தான் சொல்லி சொல்றோம். அவருக்கு அழகு இல்லையா? கண்டிப்பா அழகு இருக்கு, ஆனா வெளிக்காட்டுறது கிடையாது. பக்தர்களுக்கு புரியும். பகவான் நினைச்சா நரசிம்ம திடீர்னு அந்த புல்லாங்குழலை கொண்டு வா, கொஞ்ச நேரம் புல்லாங்குழல் ஊதலாம் அப்படின்னு சொல்லி ஊதுனாருன்னா அவரால் ஊத முடியாது, கண்டிப்பா ஊத முடியும். லக்ஷ்மி தேவி வா கொஞ்சம் என்ன பண்ண டான்ஸ் பண்ணலாம் அப்படின்னா பண்ண முடியும், அவரால் பண்ண முடியாமலாம் கிடையாது. ஆனா செய்ய மாட்டார். ஏன் செய்ய மாட்டார்? ஏன்னா அது வந்த ரூபத்துக்கு விரோதமா இருக்கும். அவர் வந்தது வீர ரசத்தை வெளிக்காட்ட வந்திருக்காரு. ஸோ பக்தர்கள்லாம் கும்பிட்டு இருக்காங்க, வீர ரசத்துல கும்பிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு புல்லாங்குழல் வாசிக்க ஆரம்பிச்சான்னா ரசமே மாறி போயிருங்க, ரசாபாசம் வந்துடும் இல்லையா? எப்படி ஸ்வீட் ரைஸ்ல பாயசத்துல கொண்டு போய் வந்து உப்பை கொட்டின மாதிரி, இல்லை பாயசத்துல வந்து ரசத்தை கொட்டின மாதிரி, அப்படி மாத்திலாம் நம்ம என்ன பண்ண அனுபவிக்க முடியாது. ஸோ அப்படி இங்க சொல்றாரு நாரசிம்ம வபு ஸ்ரீமான். பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய அழகனாலே எல்லாத்தையும் கவர்ந்தாரு. வேற எந்த ஆயுதமும் தேவையில்லை. பகவானை அடைவதற்கு ஒரே ஒரு ஆயுதம் என்னதான், அவருடைய அழகு மட்டும்தான். இந்த கலியுகத்துல சைத்தன்ய மகாபிரபு வந்தார். அவர் வரும்போது ஒரே ஒரு ஆயுதம் தான் தூக்கிட்டு வந்தாராம். என்ன ஆயுதம்? தன்னுடைய ரூப சௌந்தரியம் அப்படின்ற ஆயுதம். சைத்தன்ய மகாபிரபு வந்துட்டார் அப்படின்னா அவங்கள பார்த்து என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. வாயில மந்திரம் வராதவங்களே இருக்க மாட்டாங்களா. சோ அப்படி தன்னுடைய அழகையே ஒரு ஆயுதமா கொண்டு இருக்காரா. அதனால அவர் தான் நாம் அடைவதற்கு ஒரு சிறந்த வழி.
இன்னைக்கு அதானே நடந்துட்டு இருக்கு நம்ம ஊர்ல. நம்ம வந்து யாரையாவது இன்னைக்கு வந்து ஒரு ஷோரூம் ஓபன் பண்ணி இன்வைட் பண்ணும் அப்படின்னா, யாராவது ஒரு பெரிய மனுஷனை இன்வைட் பண்ணணும், நம்ம எல்லாத்தையும் கூப்பிட வேண்டியதா இருக்கு. வாங்க வாங்க எங்க ஷோரூமுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. இதே டான்ஸ் ஆடுற கூத்தாடிகளை யாராவது ஒருத்தரை கூட்டு வந்து வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க யாரும் வராதுங்களான்னு சொல்ல வேண்டிய அளவுக்கு என்ன போலீஸை வச்சு கட்டுப்படுத்த வேண்டியதா இருக்கு. அவ்வளவு குமிஞ்சிருதுங்க. நம்மளுக்கே தெரியும் இன்னைக்கு மக்கள் எதுக்கு மயங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே இதெல்லாம் அழகே கிடையாது. இதெல்லாம் வெறும் தற்காலிகமான அழகு. ஆனா உண்மையான அழகு என்ன பண்ணும்? எல்லாரையும் கவரக்கூடியதா இருக்கு. அப்படி கவரக்கூடியவரா இருக்கிறதுனால அவருக்கு பேரு ஸ்ரீமான் அப்படின்ற வார்த்தையில இங்க சொல்றாரு. 22வது நாமம். 23.